நெல்லிக்காயை ஏதோ ஒரு வகையில் நம்ம அன்றாட உணவில் சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மை பல மடங்கு அதிகமாகும். எப்படின்னா இதில் வைட்டமின் சி அப்படின்ற ஒரு முக்கியமான ஊட்டச்சத்து அதிக அளவில் இருக்குது. வைட்டமின் சி மட்டும் கிடையாது, கூடவே ஏகப்பட்ட பவர்ஃபுல்லான ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாமே இருக்குது. இதோட காப்பர், மேங்கனீஸ், ரொம்ப முக்கியமாக vitamin B five, vitamin B six, potassium மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இந்த நெல்லிக்காயில் அதிக அளவில் இருக்கிறதால எந்த ஒரு நோய் தொற்று பாதிப்பும் ஏற்படாமல் தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த நெல்லிக்காய் தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கெல்லாம் புற்றுநோய் ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். எந்த வகை புற்றுநோயாக இருந்தாலும் சரி, கோலோரெக்டல் கேன்சர் ரொம்ப குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், இது எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான். எப்படின்னா நம்ம உடம்புல ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடும் இந்த நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே. இதனால் நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியவே தடுக்கும் இந்த நெல்லிக்காய். அதோட மட்டும் கிடையாது.